தற்போதைய செய்தியை பார்க்கிறோம். சொன்னதையும் செய்திருக்கிறோம், சொல்லாததையும் செய்திருக்கிறோம் என்று முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவு வெளியிட்டிருக்கிறார். மிக குறிப்பாக திமுக தேர்தல் அறிக்கையை குறிப்பிட்டு அவர் இதனை வெளியிட்டிருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். அபினேஷ், பல்வேறு திட்டங்களை குறிப்பிட்டு அது தேர்தல் வாக்குறுதியில இல்லாதது நிறைவேற்றப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்கள் என்ன?
இன்றைக்கு அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சிவசங்கர், கோவி செழியன் ஆகியோர் தமிழ்நாடு அரசுடைய தொலைநோக்கு திட்டங்கள் குறித்து செய்தியாளர்களை சந்தித்தனர். குறிப்பாக திமுக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்த ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளில் திமுக அரசு முன்னூத்தி அறுபத்தி நான்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாகவும், நாற்பது வாக்குறுதிகள் தற்போது அரசின் பரிசீலனை இருப்பதாகவும், எஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களையும் விரைவில் செயல்படுத்துவதற்கான திட்டங்களை பணிகளை தமிழ்நாடு அரசு எடுத்து வருவதாகவும் இன்றைக்கு செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். இந்த நிலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த திமுக அரசு கடந்த நான்கு நான்கரை ஆண்டு காலத்துல சொன்னதையும் செய்திருக்கிறோம் என்றும் சொல்லாததையும் செய்திருக்கிறோம் என்றும் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், நான் முதல்வன், தமிழ் புதல்வன் போன்ற பல்வேறு திட்டங்கள் நாட்டிற்கே முன்னோடியாக செயல்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான திட்டங்களாக செயல்படுவதாகவும் முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த திட்டங்கள் எல்லாம் தேர்தல் வாக்குறுதிகளில் கொடுக்காதவை என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த ஆட்சியில் பத்தாண்டு கால நேரத்துல கொரோனா கொரோனா நெருக்கடி, அதே போல ஏற்கனவே பாஜக அரசினுடைய பல்வேறு தடைகளை கடந்து இந்த சாதனைகளை செய்திருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மேலும் accessibility, accountability, transparency, inclusivity, responsibility, sustainability என்ற அடிப்படையில் திமுக அரசு இதை செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சருடைய எக்ஸ் வலைப்பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
நன்றி அபினேஷ், இது குறித்த விரிவான விவரங்களுக்காக.